Students, welcome to VEDHAM MATHS. நம்ம பத்தாம் வகுப்பில் அளவியல் பயிற்சி ஏழு புள்ளி நாலில் இரண்டாவது கணக்கு பார்க்கலாம். அதாவது பதினாலு சென்டிமீட்டர் விட்டமுள்ள குழாயிலிருந்து, ஓகேங்களா, பதினஞ்சு கிலோமீட்டர் பர் மணி என்ற வேகத்தில் ஐம்பது மீட்டர் நீளம் மற்றும் நாற்பத்தி நாலு மீட்டர் அகலம் கொண்ட ஒரு செவ்வக வடிவ தொட்டியினுள் தண்ணீர் பாய்கிறது. ஓகேங்களா? எவ்வளவு நேரத்தில் தண்ணீரோட மட்டம் இருபத்தி இருபத்தி ஒரு சென்டிமீட்டருக்கு உயரும்? அந்த டைம் கேட்குறாங்க. இப்போது பதினாலு சென்டிமீட்டர் விட்டமுள்ள குழாயிலிருந்து அப்படின்னா ஒரு குழாய்னா இந்த ஷேப்பில் இருக்குங்களா, அது வந்து உருளை ஷேப்பில் இருக்கும். பைப்பு வந்து உருளை ஷேப்பில் இருக்கும். அதுலேருந்து இது வந்து கன செவ்வக ஷேப்பில் இருக்கிற தொட்டிக்கு வந்து தண்ணி பாயுது. ஓகேங்களா? தண்ணி வந்து இந்த தொட்டியில் ஊற்றுது. உருளை வடிவம் இருக்கிற ஒரு குழாயிலிருந்து தண்ணி ஊற்றுது. இந்த உருளை வடிவ குழாயோட விட்டம் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, விட்டம் வந்து பதினாலுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போது ஆரம் வந்து ரெண் ஏழுங்களா ஆரம். அப்போ இதுலேருந்து இது வரையிலும் நமக்கு என்ன தெரியும், ஏழு சென்டிமீட்டர், சாரி ஏழு சென்டிமீட்டர்னு இங்கே இருக்குங்களா. நெக்ஸ்ட்டு பதினைந்து கிலோமீட்டர் பர் மணிங்கிற வேகத்தில் வருதாம் தண்ணி. ஓகேங்களா? அதோட லென்த்து நமக்கு இந்த உருளையோட உயரம் கொடுக்கல, ஆனால் வேகம் மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. உயரம், தொலைவு, நீளம் எல்லாமே இதில் உயரத்தை தான் குறிக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு இந்த கன செவ்வகம் இருக்கு இல்லைங்களா, அதோட ஐம்பது மீட்டர் நீளம். ஓகேங்களா? இதோட நீளம் மட்டும் எவ்வளோ, ஐம்பது மீட்டர். ஓகேங்களா? அதோட அகலம் அகலம் வந்து நாற்பத்தி நாலு மீட்டர். இந்த அகலம் வந்து நாற்பத்தி நாலு மீட்டர். ஓகேங்களா? உருளையோட ஆரம் வந்து நமக்கு அதாவது பதினாலை ரெண்டால் வகுத்தா ஏழு சென்டிமீட்டர்னு இருக்குது. நமக்கு எல்லாமே மீட்டரில் வேணும். அப்போ என்ன பண்ணலாம், மீட்டரில் வேணும்னா நம்ம நூறால் வகுக்கணுங்களா. நூறு, அதாவது ஏழு டிவைடட் பை நூறு மீட்டர். நெக்ஸ்ட்டு உருளையோட உயரம் வேணும். உயரம் வந்து ஹெச்சுங்களா. உயரத்தை வந்து இங்கே எப்படி மென்ஷன் பண்ணிக்கிறாங்கன்னா, உயரம்னு கொடுக்கல, அதோட தொலைவு, அதாவது நீளம், தொலைவு, இது எல்லாமே வந்து இதுலேருந்து இது வரையிலும் இருக்கிற டிஸ்டன்ஸ் தானே. இந்த பைப்போட நீளம், தொலைவுனா நம்ம உயரம்னு எடுத்துக்கணும். அது வந்து ஐம்பது கிலோமீட்டர் பர் ஹவர்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நமக்கு வேகத்துக்கு ஃபார்முலா தெரியும் இல்லைங்களா? வேகத்துக்கு ஃபார்முலா தொலைவு டிவைடட் பை நேரங்களா. அப்போது நமக்கு வந்து தொலைவு தான் வேணும், அதாவது ஹைட்டு, தொலைவு தான் வேணும். தொலைவுக்கு என்ன ஃபார்முலா எப்படி கன்வெர்ட் பண்ணி எழுதலாம்? தொலைவுனா நம்ம வேகம் இன்ட்டு நேரம்னு எழுதலாங்களா? வேகம் பெருக்கல் நேரம்னு எழுதலாம். சரிங்களா? இப்போது எத்தனை கிலோமீட்டர் வேகம்? பதினைந்து கிலோமீட்டர் வேகம் பர் ஹவர், ஒரு மணி நேரத்தில். ஓகேங்களா? அப்போது நமக்கு உயரம் எவ்வளோ வரும்? பதினைந்து கிலோமீட்டர் பர் ஹவருங்களா, கிலோமீட்டர்னு வருது. ஓகேங்களா? நமக்கு மீட்டரில் வேணும். அப்போ என்ன பண்ணணும், பதினைந்தை ஆயிரத்தால் பெருக்கணுங்களா. ஆயிரத்தால் பெருக்குனா நமக்கு மீட்டரில் கிடச்சிரும். சரிங்களா? அப்போ ஹெச்சோட வேல்யூ பதினைந்தாயிரம்.
பதினைந்தாயிரம் மீட்டர். இது வந்து உருளையில் ஆரமும் உயரமும் கண்டுபிடிச்சிட்டோம். இப்போது நமக்கு உயரம் டைரெக்டாக கொடுக்கல, வேகத்தில் கொடுத்துருந்தாங்க. நம்ம வேகத்துக்கு, அதாவது தொலைவுக்கான ஃபார்முலா வேகம் இன்ட்டு நேரம்னு போட்டு நம்ம உயரத்தை கண்டுபிடிச்சாச்சு. நெக்ஸ்ட்டு கன செவ்வகம். கன செவ்வகத்தோட நீளம் வந்து எவ்வளோ கொடுத்துருக்காங்க? ஐம்பது மீட்டர். அதோட அகலம் அகலம் வந்து நாற்பத்தி நாலு மீட்டர். நெக்ஸ்ட்டு அந்த தண்ணீரோட மட்டம் இருபத்தி ஓரு சென்டிமீட்டருக்கு உயரும்போது, அப்போனா அது உயரம் தானே, இருபத்தோரு சென்டிமீட்டருக்கு உயரும்போது அதோட நேரம் என்னன்னு கேட்குறாங்க. அப்போ உயரம் வந்து இருபத்தி ஒன்று சென்டிமீட்டர். நமக்கு எல்லாமே மீட்டரில் தான் இருக்குது. அப்போ என்ன பண்ணலாம்? சென்டிமீட்டராக சென்டிமீட்டரை மீட்டராக மாற்றணுன்னா நம்ம நூறால் பெருக்கணும், வகுக்கணுங்களா? அப்போது இருபத்தி ஒன்று டிவைடட் பை நூறு மீட்டர்னு மாறிக்கும் நூறால் வகுக்கும்போது. இப்போது நம்ம நமக்கு ஃபார்முலா தெரியும். இப்போ இருபத்தி ஓரு சென்டிமீட்டர் தண்ணீர் உயரும்போது அதோட நேரம் என்னன்னு கேட்டிருக்காங்களா? அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா இந்த கன செவ்வகத்துக்கு கன அளவு கண்டுபிடிச்சிடும் இல்லைங்களா? கன அளவு கண்டுபிடிக்கணும். இந்த கன செவ்வகத்தோட அந்த தொட்டியோட கன அளவும் இந்த உருளை, அதாவது இந்த குழாய் வந்து உருளை ஷேப்பில் இருக்குங்களா, இந்த குழாயோட கன அளவும் கண்டுபிடிச்சி ரெண்டையும் வகுக்கும்போது, அதாவது கன செவ்வகத்தோட கன அளவை உருளையின் கன அளவால் வகுக்கும்போது நமக்கு இருபத்தி ஒரு சென்டிமீட்டர் தண்ணீர் உயர்ற போது ஏற்படும், அதாவது எவ்வளோ நேரம் அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஓகேங்களா? கன செவ்வகத்தோட கன அளவுக்கு ஃபார்முலா நமக்கு தெரியும். கன செவ்வகத்தின் கன அளவு எல்பிஹெச்சுங்களா. அடுத்தது உருளையின் கன அளவு நமக்கு தெரியும், pi r square pi r square H. இப்போ எல்லோட வேல்யூ, அதாவது கன செவ்வகம் இருக்கு இல்லைங்களா, எல்லோட வேல்யூ ஐம்பது, பியோட வேல்யூ நாற்பத்தி நாலு மீட்டர், உயரம் ஹெச்சோட வேல்யூ வந்து இருபத்தொன்று பை நூறு வகுத்தல். இப்போது உருளையின் கன அளவுங்களா, அந்த குழாயோட கன அளவு உருளைக்கு வந்து பை ஆர் ஸ்கொயர் ஹெச்சுங்களா, பையோட வேல்யூ இருபத்தி ரெண்டு பை ஏழு, ஆரம் ஆரத்தோட வேல்யூ என்ன நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம், ஏழுங்களா, ஆர் ஸ்கொயர், அப்போ ஏழு ஸ்கொயர், ஏழு ரெண்டு டைம் போடணும். உயரம் வந்து பதினைந்தாயிரம் அப்படின்னு கண்டுபிடிச்சிருந்தோமா. இப்போ இதெல்லாம் கேன்சல் பண்ணலாங்களா? அதாவது ஏழு டிவைடட் பை நூறு, ஏன்னா நமக்கு மீட்டராக மாற்றணும் இல்லைங்களா, ஏழு சென்டிமீட்டரை மீட்டராக மாற்றும் போது நமக்கு ஆரம் என்னவாக இருந்தது, ஏழு டிவைடட் பை நூறுன்னு தானே மாற்றணும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு இதெல்லாம் சிம்பிளிஃபை பண்ணால் என்ன வரும், ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ கேன்சல், ஒரு அஞ்சு அஞ்சு ரெண்டு அஞ்சு பத்துங்களா.
ரிமைனிங் ஓ ரெண்டு ரெண்டு இருபத்தி ரெண்டு ரெண்டு நாற்பத்தி நாலு. ஓகேங்களா? இப்போ கீழே இங்கே என்ன அடிக்கலாம்? இங்கே ரெண்டு ஜீரோ, இங்கே ரெண்டு ஜீரோ கேன்சல். இப்போ இங்கே ஒரு ஜீரோ, இங்கே ஒரு ஜீரோ கேன்சல். ஓகேங்களா? இங்கே ஒரு ஏழு, இங்கே ஒரு ஏழு கேன்சல். இங்கே பத்து இருக்குங்களா? ரெண்டு அஞ்சு பத்து, மூ அஞ்சு பதினஞ்சுங்களா? நெக்ஸ்ட்டு ஓ ரெண்டு ரெண்டு பதினோரு ரெண்டு இருபத்தி ரெண்டு. ரிமைனிங் என்ன இருக்குது மேலே? இருபத்தி ரெண்டு இருபத்தி ஒன்றுன்னு இருக்குது. வகுத்தல் கீழே என்ன இருக்குது நமக்கு? பதினொன்று இருக்குது, இங்கே ஏழு இருக்குது, மூணு இருக்குது. பதினொன்று ஏழு மூணுன்னு இருக்குது. ஓகேங்களா? இப்போ ஓர் பதினொன்று பதினொன்று ரெண்டு பதினொன்று இருபத்தி ரெண்டு, ஓர் ஏழு ஏழு மூவேழு இருபத்தொன்று. இந்த மூணு மூணு கேன்சல் ஆகிடுச்சுன்னா நமக்கு ரெண்டு மட்டும் இருக்கும். அப்போது இருபத்தி ஒரு சென்டிமீட்டர் தண்ணீர் அந்த கனசெவ்வக தொட்டியில் நிரம்ப நமக்கு ரெண்டு மணி நேரம் ஆகும். ரெண்டு மணி நேரம். ஓகேங்களா? அவ்வளோதான் ஸ்டூடெண்ட்ஸ், இந்த சம் முடிஞ்சது. அடுத்த கணக்கு பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.